Hi friends, இன்றைக்கி நம்ம வைகை ஆற்றுக்கு வந்திருக்கோம். வைகை ஆற்றுல நம்ம நண்பர்கள் எல்லாம் எப்படி தூண்டி போகிறாங்கன்னு பாருங்கள். சூப்பராக போட்டுட்ருக்காங்க. ரொம்ப லாங்கில் தான் எல்லா பேரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் மிஷின், அதாவது கடல் மாதிரி நம்ம வைகை ஆறையும் ஆக்கிட்டாங்க. அது என்னன்றதை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக படிக்கிறாங்க. நான் மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், கீழே காமிக்கிறேன். இல்லை பார்த்தீங்கன்னா மிஷினில் ரொம்ப லாங்காக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வைகை ஆற்றுல கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருச்சு. ஒருத்தர் தண்ணிக்குள்ளே இறங்கி பிடிக்கிறாரு பாருங்கள். மிஷினில் ஏதாவது மீன் வருதான்னு பார்ப்போம். கொஞ்சம் ஈவினிங் டைம் நான் வந்திருக்கேன். இங்கே நல்லா இருக்கும் மீன் பிடிக்க. ஆனால் இப்போ தண்ணி குறைஞ்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ பேர் என்னென்ன ராடு போடுறாங்க. ஃபுல்லாக மிஷின் தான் போட்டுட்ருக்காங்க எல்லா பேரும். தம்பி ஜானு இருக்காப்புல களத்தில். மிஷின் வந்து நம்ம வைகை ஆற்றுல வந்து எப்படின்னு சொன்னீங்கன்னா தூண்டில் தான் நம்ம பார்த்துருப்போம். நம்ம ஆற்றுக்குள்ளே எல்லாம் தூண்டில் போட்டு பிடிக்கிறத. ஒருத்தர் மட்டும் தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்காரு. ஏன்னா அவர் மிஷின் போடல, அதனால் அவர் லாங்காக வைக்கணுன்றதுக்காண்டி தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்காரு. பாக்கி எல்லா பேரும் மிஷின்னா மிஷினில் மீன் வந்தால் சூப்பராக வரும். காமிக்கிறேன் பாருங்கள். தம்பி இந்தா பாருங்க, சாலமன் சரியான ஒரு பீஸ் அது அடிக்கிறாப்புல. ஜிலேபி தான், ஜிலேபி தான் நினைக்கிறேன். மிஷினில் வர்றது நல்ல ஒரு சைஸு. அப்பா ஹேய் பாருங்க எப்படி ஒரு சைஸு சாலமன் பிடிச்சிருக்காப்புல. நல்ல ஒரு சைஸான பீஸு ஜிலேபி மீன். அதை மீன் பிடிக்கிறத வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிடிக்கணும். நல்ல ஒரு சைஸு பார்த்தீங்களா? மிஷினில் பிடிச்சா இப்படி தான் இருக்கும். சூப்பராக சூப்பர். பொதுவாக பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றுல தண்ணி போகிறப்ப நல்லா கடிக்கும். இப்போ தண்ணி குறைஞ்சனால மீன்லாம் மேலே போயிடுச்சு. ஏன்னா முன்னாடி ஃபுல்லாக கரை, தண்ணிக்குள்ளே இறங்கி நின்றுது போட வேண்டிய சூழ்நிலையில் வரும். அதனால அதை தவிர்க்க வேண்டும்னால தான் மிஷின் தூண்டி யூஸ் பண்ணுறாங்க எல்லா பேரும், நண்பர்கள் எல்லாருமே. இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லா பேருக்கும் தெரிஞ்சு எல்லா பேரும் மிஷின் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தம்பி ஜான் ஒன்று அடிச்சிட்டாப்புல. கொஞ்சம் லேட்டாகி லேட்டாகி தான் வருது மீன். மீடியமான சைஸ் தான்.
கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் டிலேயாக தான் ஆகுது. ஏன்னா ஈவினிங் வந்திருக்கனால. இந்த பாருங்க, அடுத்து அடுத்து சாலமன் ரெகுலராக அடுத்தடுத்து மீன் பிடிச்சா கொஞ்சம் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சைஸான மீன் தான். பொதுவாக இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கிறது கடற்கரையில் தான் பார்ப்போம். நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி பிடிக்கிறாங்கன்னு சொன்னால் இது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி மிஷின் எரிஞ்சு பிடிக்கிறதெல்லாம். நம்ம வைகை ஆற்றுல பார்த்தீங்கன்னா இப்போது இது வந்து ஸ்பெஷல். இந்தா பாருங்க, இந்தா பாருங்க, இந்தா பாருங்க, தம்பி ஜான் நல்ல லாங்கிலேருந்து கொண்டு வராப்புல ஜிலேபி மீனை. எப்படி பேசுன்னு பார்த்தீங்களா? அந்த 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 அடுத்து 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 சாலமன் பட்டை கிளப்பிக்கிட்டு இருக்காப்புல. சாலமன் ஜானோட தம்பி தான் சாலமன். அவரும் நல்ல அடி அடிக்கிறாப்புல பாருங்க. சாலமன் இப்போ நம்ம வந்ததுலேருந்து இப்போ மூணாவது மீன் பிடிக்கிறாப்புல. அவங்க ஏற்கனவே நிறைய மீன் பிடிச்சிட்டாங்க. அப்பா பரவாயில்ல, சூப்பர். இந்த பார்த்தீங்கனாலே தெரியும், அவர் ரெண்டு மீனை பிடிச்சிட்டாப்புல. மூணாவது மீன் இப்போ நம்ம வந்ததுலேருந்து இந்த பாருங்க. அடுத்து மீடியம் மேன், மீடியம் மீடியம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்ம யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க வந்து கொஞ்சம் டக்கு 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 டக்குன்னு அடிக்கலாம். அந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும், சாலமனும் இப்போ தூண்டிய மண்புழு போட்டு ரெடி ஆகிட்டாப்புல. எல்லா பக்கமும் உங்களை கவர் பண்ணுறேன். நான் மேலே இருந்து கவர் பண்ணால் தான் இது தெரியும் நல்லா. கீழே போயிட்டாலும் நல்லா தெரியும். ஆனால் ஒரு ஒரு ஆளே கவர் பண்ண முடியும். ஆனால் எங்கேருந்து வருதுன்றது தெரியாது. பாருங்கள், அவங்க பிடிச்சிருக்க மீன்கள் பாருங்கள் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு. இன்னைக்கு இந்த ஒன்று வருது.
சின்ன பிள்ளை நல்ல ஓரளவு பிடிச்சிருக்காங்க. இவங்க பிடிக்கிற வீடியோ ஃபுல் வீடியோ கண்டிப்பான முறையில் ஒரு நாள் போடுறேன் பாருங்கள். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இது. நம்ம ஊரில் இப்படி ஒரு மிஷின் யூஸ் பண்ணுறது வந்து புது விதமாக இருக்கும், பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வைகை ஆற்றுல மிஷின் போட்டு பிடிச்சது இன்னைக்கு சூப்பராக பிடிச்சாங்க. அடுத்த வீடியோவில் சூப்பராக இருக்கும்.
ம்,
எங்களுக்கு ஆதரவு கொடுங்க,
கண்டிப்பாக. ஆ, கலண்டுருச்சா?
ஆதரவு கொடுங்க, லிங்க் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க.
சூப்பரு.
நம்மளோட அடுத்த வேட்டை பாண்டி கோவில் கம்மாயில்.